மருங்கு பெரும் கணநாதர் போற்றிசைப்ப, வானவர்கள் நெருங்க, விடைமேற்கொண்டு நின்றவர் முன் நின்றவர்தாம் ஒருங்கிய நெஞ்சொடு கரங்கள் உச்சியின் மேல் குவித்த உச்சியின் மேல் குவித்த ஐயர் பெருங்கருணை திறம் போற்றும் பெரும் பேறு பெற்றார். இப்போ பெருமான் இவ்வாறு உன்னுடைய அன்பின் திறத்தை உலகம் அறியச் செய்தோம் அப்படின்னு சொன்ன நிலையில் பக்கத்தில் மருங்கு பெரும் கணநாதர் போற்றிசைப்ப. ஏன்னா இறைவர் வருகிறார் அப்படின்னா பூத கணங்கள் உடன் இருப்பது என்பது அவரோடு எப்போதுமே உடன் வருகின்ற ஒரு நிலை. நம்ம இன்றைக்கி சொல்லணும் புரோட்டோக்கால் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஒரு ஒரு முதல்வர் வர்றாருன்னா அவருக்கு பாதுகாவலர், உதவியாளர் அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் எப்போ போனாலும் கூட இருந்தாகணும். அது அவங்களுக்கு ஒரு ஒரு முறை. அது அது மாதிரி பெருமான் வராருன்னா இந்த பூத கணங்களெல்லாம் ஆடி பாடிக்கொண்டு வருவது என்பது ஒரு அது த தனித்தன்மையுடையது. சில நேரங்களில் தான் அந்த கணங்களையெல்லாம் தவிர்த்துட்டு தான் மட்டுமா வருவது, அது எப்போவாவது நிகழக்கூடிய ஒன்று. ஆனால் இப்போ பெருமான் வெளிப்பட்டதுனால அந்த பூத கணங்களோடு, எனவே மருங்கு பெருங்கணநாதர் போற்றிசைப்ப, அவர்களெல்லாம் இந்த செயல்திறம் கண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்த, வானவர்கள் நெருங்க விடைமேற்கொண்டு நின்றவர். ஆக இடப வாகனத்தின் மீது இருந்த இறைவர் அவர் முன் நின்றவர்தாம் யார்? நாயனார், மானக்கஞ்சாரர் என்கிற நாயனார் முன் நின்றவர்தாம் ஒருங்கிய நெஞ்சொடு கரங்கள் உச்சிமேற் குவித்து, அப்படியே தன்னுடைய கைகளை தலைக்கு மேலே குவித்து, நெஞ்சொடு இப்படி நின்றவர் தலைக்கு மேலே கைகளை குவித்து, அப்போ கரம் குவிவார், அப்புறம் சிரம் குவிவார் என்ற நிலையில் கைகளை உச்சிக்கு மேலே குவித்து ஐயர் பெருங்கருணை திறம் போற்றும் பெரும் பேறு நேர் பெற்றார். இறைவனை நேரே காணுகிற பேரும் அவருடைய திருவடிகளை போற்றுகிற பேரும் நேரடியாக பெறுகிறார் மானக்கஞ்சார நாயனார்.